Hello friends, Paul Mano channel. இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா நின்று நிதானித்து மனந்திரம்பு. இப்போ வந்து எரிகோக்கு போகிறாங்க. எரிகோக்கு போகிற வழியில் வந்து சகேயு எனப்பட்ட ஒரு மனுஷன் இருக்கிறாருங்க. அவர் வந்து ஆயக்காரரும் வசூலிப்பரும் ஐஸ்வர்யனுமா இருந்தார். அவர் வந்து குள்ளமா இருந்தனால ஜனக்கூட்டத்துல வந்து ஏசப்பா போய் அவர் பார்க்க முடியாதனால அவர் என்ன பண்றாரு, அங்க இருக்க ஒரு காட்டத்தி மரத்து மேல ஏறுறாங்க. ஏறிட்டு ஏசப்பா அந்த வழியா வராங்க. ஏசப்பா பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. ஏசப்பா வந்து சகே இருக்க மரத்துக்கு பக்கத்துலயே வந்து நின்னு அண்ணாந்து பார்த்து, சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டில் தங்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சகேயு வந்து சந்தோஷமா இறங்கி வராங்க. இறங்கி வந்து ஏசப்பா கூட்டிட்டு போறாங்க. போகும்போது அவரை சுத்தி மக்கள்லாம் வந்து என்னன்னா முணுமுறுக்குறாங்க. ஐயோ பாவி, இவர் வீட்டுல போய் தங்குறாரு ஏசப்பான்னு சொல்லிட்டு அவங்க முணுமுறுக்குறாங்க. சகேயு வந்து நின்று பார்த்து, ஆண்டவரே, நான் என் ஆஸ்தியை பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் எதையாவது அநியாயமா யார்கிட்டயாவது வாங்கியிருந்தேன்னா அது நான்கு மடங்கு வந்து அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இன்னைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமின் குமாரனா இருக்கிறானே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கும் ஏசப்பா வந்து சகேயு வந்து நம்மளை நோக்கி பார்க்கறது தெரிஞ்சுதான் அந்த இடத்துல கரெக்டா போய், ஏன்னா சகேயு எதிர்பார்த்திருக்க மாட்டாரு, நம் அவ்வளோ கூட்டம் இருக்காங்க அந்த இடத்துல வந்து அவர் பேரை விட்டு கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு வரேன்னு சொன்னோடனே பாருங்க, அங்க இருக்க ஜனங்களும் என்ன இல்லை, இவன் ஒரு பாவி, இவங்க வீட்டுக்கு போறாள் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து அவர் மன்னிப்பு கேட்டனால கடவுள் வந்து அவங்க வீட்டுக்கு ரட்சிப்பு கொடுத்துருக்காருங்க. அவர் அவங்க வீட்டுக்கு போற வழியிலே அவர் வந்து மனம் திரும்பிட்டாருங்க. அவரோட பாவத்தை வந்து உணர்ந்துட்டாரு. உணர்ந்து உடனே மனம் திரும்பி அவர்கிட்ட மன் மன்னிப்பு கேட்கிறார். அந்த மாதிரிதான் நம்ம நம்ம கூட வந்து நம்ம ஏசப்பா வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வந்து நம் வரணும்னா நம்ம அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி வாழுங்க. God bless you. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.